உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வென்னில்லா ஸ்பாஞ்சு கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்திருந்தது. ஒரு half KG vanilla cake கேட்டிருந்தாங்க. டெக்கரேஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கான வென்னில்லா ஸ்பாஞ்சு கேக் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அவங்களுக்கு பேக் பண்ணி கஸ்டமருக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஓடிஜியில் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். சப்போ சப்போஸ் நீங்கள் வந்துட்டு கடாயில் செய்கிறதா இருந்தால் ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே ஒரு சின்ன பாத்திரம் வச்சு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு காஞ்ச பவுல் எடுத்து அதில் மூணு முட்டை வந்துட்டு வெள்ளைக்கரு தனியாக மஞ்சக்கரு தனியாக சேர்த்துக்கணும். நான் இப்போ அந்த காஞ்ச பவுலில் மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டையோட வெள்ளைக்கரு தனியாக சேர்த்துருக்கேன், மஞ்சக்கரு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெள்ளைக்கருவை நம்ம பீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணும்போது இந்த மாதிரி நிறையா வரும். அதுக்கடுத்தது எண்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு மூணு பாகமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதே மாதிரி நல்லா பீட் பண்ணிட்டு வரணும். அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது போர்ஷன் சர்க்கரை சேர்த்துட்டு அதையும் வந்துட்டு இந்த மாதிரியே திருப்பி நல்லா பீட் பண்ணணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் விஸ்கில் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா விஸ்கில் வந்துட்டு குறைஞ்சபட்சம் அந்த இந்த ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஸோ இப்போ மூணாவது போர்ஷனும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ண பிறகு இந்த மாதிரி எக் ஒயிட் வந்துட்டு நல்லா ஃப்ளஃபியாக வந்துடும். ஒரு ஃபோம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம மஞ்சக்கரு சேர்க்க போகிறோம். மஞ்சக்கரு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அந்த மஞ்சக்கருவை நல்லா அடிச்சுக்கலாம். அடிச்சுட்டு அந்த ஒயிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஒயிட்டில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அப்போ தான் கேக் வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி இந்த எக்கரு மஞ்சக்கருவில் வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்தது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எக் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு கேக்கில், சரிங்களா? இப்போ நல்லா பீட் பண்ணிட்ட பிறகு கொஞ்சமாக நம்ம வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிட்டு வந்துடுங்க. இதோட பீட்டிங் வேலை முடிஞ்சிரும். இது வரைக்கும் தான் பீட்டிங் ரெடி பண்ணணும். ஸோ இனிமேல்ட்டு நம்ம கையில் தான் எல்லாத்தையும் பண்ண போகிறோம்.
இப்போ மைதா வந்துட்டு நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் சர்க்கரையும் எடுக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு எண்பது கிராம் மைதா எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று போல் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஜெலிக்கணும். ஸோ ஜெலிச்சு எடுத்துகிட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாதி போர்ஷன் எடுத்து ஜெலிச்சிட்டேன். ஜெலிச்சிட்டு இப்போ வந்துட்டு நம்ம ஸ்பேச்சுலா வச்சு பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். Cut and fold method use பண்ணி மிக்ஸ் பண்ணணும். அதாவது ஒரு கட்டு கொடுத்து திருப்பி அதை வந்து ஃபோல்டு பண்ணி விடணும். அப்படி தான் இந்த மிக் மிக்சிங் வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு அந்த எக்கோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து அந்த ஃபோம் வந்து குறையாமல் அதே மாதிரி கேக்கும் நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா கேக் வந்துட்டு நல்லா ஹார்டாகிடும். அதனால தான். ஸோ இப்போ வந்துட்டு நல்லா பொறுமையாக கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட் வச்சு நம்ம வந்துட்டு கேக் பேட்டர் ரெடி பண்ணிடணும். இப்போது நம்ம மைதா ரெடி பண்ணிட்ட பிறகு ஒரு முப்பது கிராம் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் இருக்கு இல்லைங்களா, அந்த ரீஃபைண்ட் ஆயில் ஒரு முப்பது கிராம் எடுத்துகிட்டு திருப்பி நல்லா பொறுமையாக இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வரணும். அந்த கேக் பேட்டரோடையே அந்த ஆயிலும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஒரு இருபது கிராம் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதே மாதிரி சுற்றி மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். இதை எல்லாமே செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம்தான் ஆகும். அதுக்கு மேலே ரொம்ப டைமிங் ஆகாது. இப்போ வந்துட்டு பக்காவாக கேக் பேட்டர் ரொம்ப சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்துருக்கிறது சிக்ஸ் இன்ச் டின் எடுத்திருக்கேன். அதில் ஃபுல்லாக வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நம்ம பேட்டர் அதில் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ ஆயில் ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிட்ட பிறகு நான் கொஞ்சமாக மைதா சேர்த்துக்கிறேன். பட்டர் ஷீட் இருக்கவங்க பட்டர் ஷீட் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு மைதா தான் ஆட் பண்ணுறேன். மைதா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக டஸ்ட் பண்ணிக்கலாம். டஸ்ட் பண்ணிட்ட பிறகு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பேட்டரை இந்த டின்னில் ஊற்றிட்டு ஒரு நிம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கேக் பேட்டர் ரொம்ப நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு இதை ஒரு டூத்பிக் இருக்கு இல்லைங்களா, அந்த டூத்பிக்கை வச்சு நல்லா ஸ்க்ரிபிள் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அதை வந்துட்டு நான் வந்து ஓடிஜியில் வச்சுக்கிறேன். ஓடிஜியில் வச்சுட்டு நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் முப்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ண விட போகிறேன். நீங்கள் வந்துட்டு கடாயில் செய்கிறீங்க அப்படின்னா இப்போ ப்ரீஹீட் பண்ணதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு கடாயில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பாருங்கள். சப்போஸ் வந்துட்டு மாவு அதில் ஒட்டி வந்ததுன்னா கேக்கை வந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. அப்படி இல்லை ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் வந்து பக்காவாக ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். இப்போ வந்துட்டு இங்கே கேக் வந்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்ட பிறகு நம்ம ட்ரேலேருந்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக வென்னில்லா ஸ்பாஞ்சு கேக் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஃபைனல் அவுட்புட் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது cakeorder வேணும்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து ஒரு கமெண்ட் கொடுங்க வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள். RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.